ஹாய், வணக்கம் சொந்தங்களே, அனைவருக்குமே வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். எங்கள் ஊரில் வந்துட்டு கோயிலில் வந்துட்டு கொலு வச்சுருக்காங்க. அதை வந்து நாங்கள் தினமும் கும்பிட போவோம், கோயில் போவோம். ஒவ்வொரு தெருவில் இருந்து எல்லாருமே பூசை கொடுத்து எல்லோரும் கும்பிடுவாங்க. அதில் வந்து நேற்று வந்து நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன். சாமிக்கு வந்து 500 ரூவா நோட்டாக ஒரு மாலை மாதிரி கொறுத்து போட்டிருந்தாங்க. அது எப்படின்னா, போடுறவங்க செல்ஃபி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு போடுறாங்க. அந்த பெருமை எதுக்கு வேண்டான்னு சொல்லுதேன் நான். அந்த பெருமை எதுக்கு சொல்லுங்கள்? பணம் இருக்குன்னா அந்த மாதிரி சாமி கேட்டுச்சா எனக்கு வந்து பைசாவால் மாலை போடுங்க அப்படின்னு சாமி சொல்லுச்சா? எந்த சாமியுமே அப்படி சொல்லாது. வரலாறுல கூட கிடையாது அப்படி. எனக்கு அதை செய், எனக்கு இதை செய், எனக்கு அப்படி செஞ்சால் தான் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு எந்த சாமியும் சொல்லாது. அந்த மாதிரி நீங்கள் செய்ய வேண்டாம். அந்த மாதிரி யாருமே செய்ய வேண்டாம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுப்பாங்களா எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் அது பிடிக்கல. நேற்று வந்து அந்த மாதிரி பண்ணினது. அது சொல்கிறேன்னு எல்லாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்துட்டு நான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து இப்படி இந்த அதாவது எத்தனையோ குழந்தைங்க வந்து சாப்பாடு இல்லாமல் இந்த முதியோர் இல்லத்துலலாம், குழந்தைகள் காப்பகத்துலலாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் ஏதாவது ஒன்று செய்யலாமே, ஒரு சாப்பாடு ஏதாவது செய்யலாமே, சொல்லுங்கள். இந்த எங்கள் ஊரில் வந்துட்டு கோயில் மண்டபத்தில் வந்து ஒரு 5 மணிக்கு, காலையில் 5 மணிக்கு போய் பெரியவங்களாம் போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு 6 மணிக்கெல்லாம் சாப்பிட ஒரு புண்ணியவான் யாருன்னே தெரியல, தினமும் ஒரு 100 சாப்பாடு கொண்டாந்து பெரியவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு போவார். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புண்ணியம் செய்யுங்க. புண்ணியம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நமக்கு நல்லது தான். 4 பேர் வாழ்த்துவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு மரண படுக்கையில், அதாவது நானே இருந்துக்கோங்க, நானே எடுத்துக்கோங்க. நான் மரண படுக்கையில் இருக்கும்போது எனக்கு வந்து அந்த பைசா வந்து காப்பாற்றாது, சரிங்களா? அது வந்துட்டு நம்ம செய்த தர்மம் கண்டிப்பாக காப்பாற்றும். நான் சொல்கிறது உண்மை தானே? உண்மைன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் சொல்கிறேன்னு எதுவும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் சாமிக்கு செய்தவனும் மற்றவங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் சொல்லுவேன். இது வந்து நீங்கள் வந்து சாப்பாடாக ஒரு 10 சாப்பாடு செய்யுங்க. செஞ்சுட்டு போய் முடியாதவங்களுக்கு, இந்த நடக்க முடியாதவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி உதவி செய்யலாம்ல, சொல்லுங்கள். கண்டிப்பாக செய்யலாம். நான் வந்து இப்போ பேப்பர்லலாம் ஒரு நியூஸ் பார்த்தேன். என்னென்னா, ஒரு அண்ணன் மாற்றுத்திறனாளி தான். அந்த அண்ணன் வந்து ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருந்திருக்காங்க.
அந்த தினமும் அதாவது இப்போல்லாம் பழைய சோறுலாம் யாருமே பார்க்க முடியாதுல்ல. பழைய சோறு யாராவது இப்போ பார்த்துருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலையில் டிஃபனு, நைட்டு டிஃபனு, மத்தியானம் மட்டும் கொஞ்சோண்டு சோறு. அது எப்படி கொஞ்சமாக பொங்கி சாப்பிட்டுட்டு உடனே அந்த பாத்திரத்தை கழுவி போட்டுருவாங்க. பழைய சோறை பார்த்தே பார்க்க முடியாது இப்போது வந்து அந்த மாதிரி தான். அதனால பழைய சோறு வந்து கடையில் வச்சு ஒரு வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க அந்த அண்ணன். அந்த கடையை வந்து உடச்சிருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அண்ணன் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நானும் ஒரு மாற்றுத்திறனாளியாக தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு நடக்க முடியாது. அதோடய வலியும் வேதனையும் எனக்கு தான் தெரியும். அந்த மாதிரி யாருமே அந்த தப்பு பண்ணாதீங்க. சாமிக்கு நீங்கள் செய்யுங்க, வேணான்னு சொல்லல. ஒரு வெத்தலை பாக்கு பழம் வாங்கிட்டு போங்க, ஒரு மாலை வாங்கி போடுங்க, பட்டு எடுத்து கட்டுங்க. சாமி அதை மட்டும்தான் விரும்புது. அதை மட்டும் செய்யுங்க. சரியா? அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.